அண்ணா வந்து பசங்க படிச்சுட்டா போதும் படிச்சுட்டா போதும் அப்படின்பாரு ஐயோ நிறைய காசு தேவைப்படுது என்ன பண்ணும் போதெல்லாம் அண்ணி சொல்லுவாங்க காசு வச்சா ஆரம்பிச்சோம் அன்பு வச்சு தானே ஆரம்பிச்சோம் அது வரும் அண்ணி சொல்லுவாங்க அப்படி அண்ணி சொல்லலன்னா இவர் எப்படி தொடர்ந்து ஓட முடியும் எனக்கு இன்னொரு நிச்சயம் ஞாபகம் இருக்கு நான் வீட்டுல சின்ன வயசுல இருந்து பார்த்த விஷயங்கள் தான் நமக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கு நம்மளும் மத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம் கோவிட் டைம்ல நினைக்கிறேன் நிறைய ஹாஸ்பிடல்ஸ்ல வந்து சில கருவிகள் எல்லாம் கிடைக்கலங்கிறப்போ அண்ணி வந்து நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் கல்விக்கும் சம்மந்தம் இல்ல ஆனா அங்க ஒரு தேவை இருக்குன்னு அகரம் மூலமா தான் நமக்கு தெரியுது அகரம் மூலமா தான் ஒரு சின்ன சின்ன கிராமத்துல ஒரு தேவை இருக்குன்னு நமக்கு தெரியுது எல்லா சின்ன சின்ன இடங்களையும் நம்ம பசங்க இருக்காங்க அப்ப தொடர்ந்து அது செஞ்சாங்க அம்மா பார்த்தோம்னா கண்ணுக்கே தெரியாது ஏப்பா அந்த வீட்டுல வேலை செய்யறம்மா உங்ககிட்ட சொல்லல ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி நான் காசு கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க சின்ன வயசுல அப்பா பாத்துருக்கேன் நம்மளோட புத்திசாலித்தனம் என்ன பத்து ரூபா செலவு பண்ணி வண்டி இடத்துல அஞ்சு ரூபா செலவு பண்ணா நீ புத்திசாலி இல்லையா அப்படிதான் நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம் போட்டோஸ் வருவாங்க ட்ரெயின்ல போகும்போது ஊருக்கு அவன் சார் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா சரிப்பா வாப்பான்னு கூட்டிட்டு போவான் அப்ப ஐம்பது ரூபா கேட்கிறாரு ரொம்ப ஜாஸ்தி நான் சொல்லுவேன் ஏன்னா நான் காசு ரொம்ப கராரா இருப்பேன் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபா சொல்லிட்டு சொல்லிட்டு வராரு எனக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறாருன்னு இருக்கும் அங்க போனா நூறு ரூபா எடுத்து கொடுப்பாரு எப்போ ஐம்பது ரூபாயே ஜாஸ்தி நூறு ரூபாய் ஏன்ப்பா குடுப்பீங்கன்னு கேட்டா அந்த நூறு ரூபா வச்சு அவன் வீடு கட்டிடுவானா அவன் போனா பிள்ளைக்கு ஏதாவது சாப்பிடுற வாங்கி கொடுப்பானு எனக்கு இது நான் வந்து ஒரு பத்து வயசுல நான் கேட்ட கதை இது ஆனா இன்னைக்கு வரைக்கும் மறக்கவே இல்ல சோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்போ நம்ம நல்லதே தான் செய்வோம் நம்ம கூட இருக்கும் நல்லதே தான் செய்வாங்க இந்த பாதை தொடரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன் அதுக்கு இன்னும் நிறைய பேர் கை சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் இன்ஃபேக்ட் தியா தேவ் ரெண்டு பேருமே வந்து மாதம் முன்னூறுல வந்து அவங்களோட பாக்கெட் மணியை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு இப்பதான் தான் எங்களுக்கு சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சோ தொடர்ந்து அடுத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அகரம் கூட சேருங்க அகரம் கூட கை சேர்க்கும் போது இது இன்னும் பலமாகும் இன்னும் நம்ம படிக்க வைக்க வேண்டிய குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய பேர் முன் வர்றாங்க இருந்தாலும் நிறைய பேரோட நேரமும் அன்பும் இங்கே தேவைப்படுது எல்லாரும் ஒன்று சேர்வோம் அகரம் தொடர்ந்து நடக்கட்டும் அகரம் நம்முடைய அகரமா இருக்கட்டும் நாம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நான் உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன்